அப்பா வந்து 1992ல் வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டார். அப்போ நான் வந்து அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 95 வரைக்கும் வீட்டில் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. எயித்துக்கு அப்புறம் வீட்டில் ரொம்ப சிரமம்னால படிக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த ஃபர்னிச்சர் சர்வீஸ் பண்ணுறது, சேர் ஒயர் பின்னுறது, அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள், நான், அண்ணன், அக்கா எல்லோரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே நடத்திட்டு இருந்தோம். நான் வந்து 1995ல் வந்து ஸ்கூலில் போய்ட்டு நான் எயித்து முடித்தேன். அதுக்கப்புறம் 1997ல் ஒரு வருஷம் கேப் விட்டு 1997ல் வந்து டுடோரியல் மூலிமா படித்து 10th pass பண்ணேன். அப்போ வந்து எயித்துலேருந்து 10th படிக்கலான்னு இருந்தது. நைன்த்து படிக்க வேண்டாம் டுடோரியல் மூலிமா படிக்கும்போது. அதுக்கப்புறம் அங்கேருந்து 12th படிக்கலான்னு ஆப்ஷன் இருந்துச்சு. அதில் தான் 1999ல் சேர்ந்தேன். நான் 1999ல் 12th சேர்ந்தேன். எனக்கு வேலை பளு நிறைய இருந்ததுனால என்னால் அது கண்டினியூ பண்ண முடியல. அதனால் டுடோரியல் போகாமல் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அப்போது இப்போ 2023ல் நான் 11th படிக்கலான்னு அப்ளை பண்ணும்போது 97க்கும் 2023 நடுவில் கிட்டத்தட்ட 25-26 வருஷம் கேப்பு. அப்போது முடியுமா என்னன்னு ரொம்ப ஒரு பக்கம் கஷ்டமாக யோசனையாக இருந்தது. இருந்தாலும் முடிச்சிட முடியும்னு நம்பிக்கை இருந்தது. 26 வருஷத்துக்கு அப்புறம் நான் போய் படிக்க போகும்போது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அன்றைக்கி நான் படித்ததுக்கும் இப்போ நான் உள்ள சிஸ்டத்துக்கும் எல்லாமே கஷ்டமாக இருந்தது, புதுசாக இருந்தது. இருந்தாலும் இந்த டைமை விட்டுட்டா அதுக்கப்புறம் படிக்க முடியாதுன்ற ஒரு மாதிரி சூழ்நிலை தான். கடைசி வாய்ப்பு மாதிரி நானே நினச்சிக்கிட்டு விட்டுறக்கூடாது, அது மாதிரி ஒன்று ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிடக்கூடாது, ஒரே எக்ஸாமில் முடிச்சிடணுன்ற மாதிரி இது பண்ணேன். எனக்கு அந்த மெமரி பவர் அந்த காலத்தில் இருந்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுது. இப்போயும் எனக்கு அந்த மெமரி பவர்லாம் இருந்ததுனால என்னால் முடிஞ்சுது.